பிரபல நடிகையும் அரசியல் தலைவருமான கங்கனா ரணாவத் தன்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் பரவி வரக்கூடிய சில வதந்திகளுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது குறித்து தற்பொழுது ரசிகர்கள் மத்தியிலும் பெருமளவு பேசப்பட்டும் வருது. நான் மாட்டிறைச்சி அல்லது வேறு எந்த வகையான சிவப்பு இறைச்சியும் சாப்பிட்டதில்லை. என்னை பற்றி முற்றிலும் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுவது வெட்கக்கேடானது அப்படின்னும், நான் பல தசாப்தங்களாக யோகா மற்றும் ஆயுர்வேத வாழ்க்கை முறையை ஆதரித்து வருகிறேன். இனி உங்களுடைய அத்தகைய தந்திரங்கள் வேலை செய்யாது, என் இமேஜை கெடுக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே ஆவேசமாகவும் அவங்களுடைய எக்ஸ்தலத்திலும் பதிவிட்டிருக்காங்க. என் மக்களுக்கு என்னை பற்றி தெரியும், நான் ஒரு பெருமை மிக்க ஹிந்து என்பது அவங்களுக்கு தெரியும் அப்படின்னும், அவர்களை தவறாக வழிநடத்த முடியாது, ஜெய் ஸ்ரீராம் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய இந்த ஒரு பதிவிற்கு பலரும் ஆதரவும் தெரிவித்து வராங்க. அது மட்டும் இல்லாம சரி, அவர் இந்த ஒரு பதிவை எதற்காக போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. அதாவது தான் மாட்டிறைச்சி சாப்பிட்டதாக ரணவத் ஒரு முறை கூறியதாக congress தலைவர் விஜய் வண்டின்டெவர் குற்றம் சாட்டிய 2 நாட்களுக்கு பிறகு அந்த அறிக்கையை கங்கனா ரணாவத் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பேரணியில பேசிய மகாராஷ்டிரா மாநில சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி தலைவரான வண்டேடிவார் ரணவத் தான் மாட்டிறைச்சி விரும்புவதாகவும் அதனை சாப்பிட்டதாகவும் தன்னுடைய எக்ஸ்தலத்துல கடந்த 2019ஆம் ஆண்டு குறிப்பிட்டதாக கூறியிருந்தாரு. இந்த நிலையில தான் அவருடைய அந்த ஒரு பதிவிற்கு தான் இப்பொழுது கங்கனா பதிலடியும் கொடுத்திருக்காங்க. சமீபத்தில் அரசியலில் இணைந்த கங்கனா ரணாவத் இமாச்சல் பிரதேசனுடைய மண்டி மக்களவை தொகுதியில பாஜக வேட்பாளராக களமிறங்கியிருக்காங்க. வரவிருக்கும் லோக்சபா தேர்தல் 2024க்காக தயாராகுவதற்காக அண்மையில் ஒரு ரோட் ஷோ ஒன்றையும் நடத்தியிருந்தாங்க. ஹிமாச்சல் பிரதேசில் கடந்த 1987ஆம் ஆண்டு பிறந்த நடிகை கங்கனா ரணாவத் 2006ஆம் ஆண்டு முதல் பாலிவுட் உலகில் பயணித்து வராங்க. 2008ஆம் ஆண்டு வெளியான தாம் தூம் மற்றும் 2023ஆம் ஆண்டு வெளியான சந்திரமுகி 2 ஆகிய இரு படங்கள் தான் இவங்க தமிழில் அப்படி நேரடியாக நடித்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.